ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஊருக்கு, சொந்த ஊருக்கு தான் வந்தோங்க. இப்போ எங்கள் சித்தப்பா வீட்டில் தான் இருக்கிறேங்க. நைட்டே வந்தேங்க. பாப்பா நானும் பெரிய பாப்பாவும் வந்தா வந்துட்டு நல்லா சாப்பிட்டுங்க, நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டுங்க. எனக்கு எங்கே போய் படுத்தாலும் தூக்கம் மாதிரி, எங்கள் சின்ன பாப்பாவுக்கு தான் தூக்கம் இல்லைங்க. எந்திரிச்சு எந்திரிச்சு முழிச்சிட்டே கிடந்தா அவ்வளோ தூக்கம் இல்லையாட்டக்கு. ஆனால் கிராம வாழ்க்கைன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்க ஏங்க தம்பி, ஆடு மா ஆடுலாம் பாருங்க, ஆடு கோழி புறா
அர்ச்சனா
எல்லாம் இருக்குது. கோழி சத்தம் கேட்குது இல்லைங்க கௌதம்? கோழி பாருங்க, நீங்கள் தான் கோழி கேட்டே இருப்பீங்க.
இந்தா பாரு.
கோழி சத்தம் கேட்குது பாருங்க. இருங்க காமிக்கிறேன் என்னென்ன இருக்குன்னு.
லைன் மருந்து போட்டு ஆட்டு
பாருங்க ஆடு இங்க பாருங்க. இந்த இந்த ஆட்டுக்குட்டி வீட்டுக்குள்ளேயே பூந்துட்டு இருக்குது பாருங்க. இந்த சேவல். ம் இந்த ஆடு பாருங்க, பேசுதாம்மா என்னன்னு பாருங்க. இதை இங்கே பாரு.
மாமே நான் தண்ணி மோந்துக்க.
பல்வேலிடா செஞ்சு ஆய் சொல்லிடு.
ஹாய்.
ம் பாப்பா பாருங்க பல்லு விளக்கிட்டா. நைட்டு அப்படியே வந்தேங்க. இந்த இதுலேயும் ஆட்டுக்குட்டி இருக்கு பாருங்க. ஆடு பாய்க்குது. புறாங்க, இது
எந்திரிச்சு வா.
புறா பாருங்க, புறா நல்லா இருக்குங்க. இது மேலே ஒரு புறா கொண்டுருக்கு பாருங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க. மேலே நல்லா இடம் வருங்க, பட்டையை கிளப்புது. நல்லா மாடு பாருங்க, இது பண்ணிடுறாங்க. உன்னை உன்னை காட்டல சாமி. ஆ பாருங்க, சூரியன் தெரியுது இல்லைங்க? சூரியன் நல்லா இருக்குது பாருங்க. சூரிய மாடு.
போயிட்டு வரேன்.
ஆ சரி, வேலைக்கு தம்பி. சரி சரி, தம்பி வேலைக்கு போகிறாங்க, சித்தப்பா பையன். இது இந்த இதில் போனாங்க ரெண்டு கிலோமீட்டர் போனால் வாய்க்கால் வருங்க. போய் குளிச்சுட்டு இது பண்ணிக்கலாம்.
எந்தில இந்த
ஆ ஆ வரேங்க சித்தி.
ஆளுக்கு வேலை சொல்லாத இங்க ரெண்டு பேரும் என்ன வேலை சொல்லு, நான் வரல அப்படிங்கிறேன்.
காப்பி தான் முடிக்கணும் பாருங்க, மணி ஏழு ஆகிப்போச்சு.
அதுக்குள்ள ஏழு ஆயிடுச்சா? இந்த செவ்வாங்க வாங்கி கொடுக்குறி.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காப்பி குடிக்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சொந்த ஊரில் வந்து காப்பி குடிக்க. ஆனால் நைட்டு இங்கே வந்தோடனே எனக்கு பழைய ஞாபகம்லாம் வருதுங்க. கனவாக வருது. நான் போய் வாய்க்கால் தண்ணி வா வார்த்தது. அப்புறம் இது மலங்காட்டுக்கு போவேன், ஃபாரஸ்ட்டில் போய் அந்த விறகெல்லாம் ஊனு சாமி மாதிரி கட்டிக்கிட்டு வருவேன். அந்த கனவுலாம் வருதுங்க. இங்கே வந்தோடனே வருது. அப்புறம் எங்கள் பாட்டி ஞாபகம் வருது. எங்கள் பாட்டி வந்து பார்த்திங்கன்னா கதை சொல்லுவா அப்படி. எங்கள் பாட்டி பக்கத்தால் படுத்துக்குங்க அப்போல்லாம். என் பாட்டி கதை சொல்லுவா அப்படி, விடுகதை சொல்லுவா அப்படி. நிறையா ஞாபகம் வந்துருங்க இந்த ஏரியா வந்தாவே எனக்கு. என் பாட்டிலாம் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. எங்கள் பாட்டி இன்னுமே இருந்திருப்பா அப்படிங்க, நல்லா அந்த கால மனுஷிதான். எங்கள் பாட்டி கீழே விழுந்துட்டா அப்படி. விழுந்ததில் அது இடுப்பு உடஞ்சனால என் பாட்டி இல்லாத போச்சுங்க. இல்லைன்னா எங்கள் பாட்டி இருந்தால் கண்டிப்பாக இருந்திருப்பா அப்படின்னு நினைக்கிறேங்க. என் பாட்டி வயசு தெரியலிங்க. என் பாட்டி எனக்கு நம்பிக்கை கீழே விழுகாத இருந்தால் அப்படியே நூறு வயசு நூற்றி பத்து வயசு வரைக்கும் இருந்திருப்பா அப்படி. என் பாட்டி இறந்துட்டா அப்படி. எங்கள் தாத்தா வேணால் சின்ன வயசுலேயே இறந்துட்டா அப்படிங்களாம்மா. எங்கள் இப்போ தாத்தா வேணால் நான் பார்த்ததில்ல, எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் பார்த்தது இல்லைங்க. இங்கே பாருங்க, ஒரே ஜாலி.
ஆட்டுக்குட்டி தூக்கிட்டு வந்துட்டேன்.
சஞ்சனா பாருங்க, இங்கே வந் இங்கே தான் வரோம்பா. நான் நான் வரலான்ட்டு இருந்தேங்க. நானும் வரப்பான்ட்டு அவளும் எனக்கு முன்னே ரெடி ஆகிட்டா.
இங்க எல்லாமே நல்லா இருக்கும், ஜாலியாக விளையாடலாம்.
இங்கே வேற எங்கே கூப்பிட்டாலும் வரமாட்டாளுங்க, இங்கே கூப்பிட்டா வருவாங்க.
புறா இருக்கும். போன வாட்டி வரும்போது நான் பூனைக்குட்டி ஒன்று இருந்துச்சு, அதை பிடிச்சி ஆடிட்டு இருந்தேன். இப்போ ஆட்டுக்குட்டி மாட்டிடுச்சு.
ஆட்டுக்குட்டின்னா பாருங்க இங்கேயே வந்துடுவான்னு நினைக்கிறேன். நீ
சஞ்சனா டீ காய் குடிக்க மாட்டாளவா?
குடிப்பாளுங்க, கொடுங்க, வாங்கித்தங்கப்பா.
வேண்டாங்கிறா. இந்தா. வேண்டாம்.
பாப்பாப்பா பா பிஸ்கட் இருக்குப்பா, தொட்டுக்கோ.
Bye bye.
Bye bye. Same friends, அப்படியே நல்லா போயிட்டுருக்குங்க. எப்பவுமே எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ஊரில் வேலை செய்வோம். அப்புறம் அடுத்த ஊருக்கு போனோம்னா, இது சொந்த ஊருக்கு போனால் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. எனக்கு எங்கள் ஊர் வந்தோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீ கொஞ்சம் நேரம் எல்லாம் இருந்துட்டு ஃப்ரெண்ட்ஸுகளாக இருக்கிறானுங்க, எல்லாம் பார்த்துட்டு பேசிட்டு அப்புறம் கிளம்பிடலாங்க. வருஷத்துக்கு வேறு ஸ்கூலுக்கு போவோன்னாலுங்க, அதனால் கூட்டிகிட்டு வரணும். இது ஒரு சின்ன வீடியோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. எல்லாத்துக்கும் பாய். வாங்க காப்பி குடிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. சுற்றி நல்லா காப்பி வச்சுருக்காங்க, அருமையாக இருக்குங்க. வாங்க காப்பி குடிக்கலாம்.